ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, உம்தத்துல் அஹ்காம் அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்களுடைய 20வது வகுப்பிலே இருக்கிறோம், 20வது வகுப்பிலே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், 20 வகுப்புகளை கடந்திருக்கிறோம். மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபிக்ஹ் என்பது நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். இஸ்லாமிய நம்முடைய மார்க்க வழிபாட்டு மற்றும் வாழ்வியல் சட்டங்கள். அல்லாஹ் நம்மளை, மக்களை, மனிதர்களை, முஸ்லீம்களை இவ்வாறு தான் வாழ வேண்டும், இவ்வாறு சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுது நாம நம்முடைய மனோ இச்சையின் பால் செய்யாது, அல்லாஹ் எவ்வாறு அந்த வணக்க வழிபாடுகளை விரும்புகிறானோ அவ்வாறு செய்வதுதான், அந்த கல்வியை அறிந்து கொள்வதுதான் இந்த ஃபிக்ஹ் சட்டங்கள், இந்த மார்க்க வழிபாட்டு சட்டங்கள் மற்றும் இதர கொடுக்கல் வாங்கல் சட்டங்கள் மற்றும் இதர வாழ்வியல் சட்டங்கள் என்ற எல்லா விஷயங்களும் இதன் கீழ்தான் வருகிறது. ஒரு முஸ்லீமுக்கு தேவையான அவனது அனைத்து வாழ்வியல் முறைகளையும் ஒரு சேர படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அதுதான் இந்த ஃபிக்ஹ் சட்டத்திட்டங்கள். இதை ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுடைய தேவைக்கேற்ப அதை படித்துக்கொள்வது, அதை கற்றுக்கொள்வது, அதன் பால் அமல் செய்வது அவன் மீது கடமையாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு முஸ்லீமும் உடைய வாழ்க்கையும் தொழுகை இல்லாமல் இருக்க முடியாது. ஏனெனில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் சொன்னால், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு வணங்கப்படுபவைகளுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அல்லாஹ் மட்டுமே வணங்குவதற்கு உரிமையானவன், வணங்குவதற்கு தகுதியானவன் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த வாசகத்திற்குரிய அமல் என்ற அடையாளமே தொழுகைதான். அந்த தொழுகையை தொழ வேண்டும் ஒரு முஸ்லிம் முடிவு செய்து விட்டான் என்றால் அந்த தொழுகைக்கு தேவையானது என்ன என்பதை பார்க்க வேண்டும். அந்த தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை அவன் அந்த கல்வியை கற்க வேண்டும். அவ்வாறு அந்த தொழுகையின் சட்டத்திட்டங்களை கற்காமல் பொடுபோக்குடன் அந்த தொழுகையை நிறைவேற்றினால் அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த தொழுகை நிலை என்ன என்பதை நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்கிறது. எடுத்துக்காட்டாக சொன்னோம் என்றால், தொழுகைக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் அது உது.
தூய்மையாவது, உது செய்து கொள்வதல். அந்த உது இல்லாமல் தொழப்படக்கூடிய ஒரு தொழுகையை அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றால், சுப்ஹானல்லாஹ், சத்தியம் தெரிந்ததற்கு அப்புறமும் அசத்தியமா? சத்தியம் தெரிந்ததற்கு பிறகும் நம் அசத்தியில் இருக்க வேண்டுமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இதுதான் தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹ், தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே என்று உரித்தாக ஆக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் தொழுகை எப்படி தொழ வேண்டும் என்ற அந்த சட்டத்திட்டங்களை கற்காமல் போவதினால் அந்த தொழுகையுடைய அந்த மாபெரும் தொழுகையுடைய அந்தஸ்தை அடையாத ஒரு மனிதனாக, அதனால் காஃபீராகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவனாக இருந்தால் இதைவிட வேறு என்ன கை சேதம் இருக்க முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால்தான் மார்க்க ஃபிக்ஹ் சட்ட திட்டங்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கொள்கையை தெரிந்தவர் ஃபிக்ஹ் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது அடிப்படை நம்முடைய வாழ்வியல் முறை. எங்கு சென்றாலும் வெளியே சென்றாலும் எல்லா நேரங்களிலும் எப்படி நாம் மார்க்க சட்டத்தோடு நாம் வாழ முடியும், வாழ வேண்டும், அந்த வாழ்வியலை அறிந்து கொள்வதுதான் இந்த ஃபிக்ஹ் சட்டங்கள். அதில் முதலாக உலமாக்கள் இந்த புத்தகங்களை ஆரம்பிக்கும் பொழுது தூய்மை சார்ந்த விஷயங்களை தான் கொண்டு ஆரம்பிப்பார்கள். அவ்வாறு தான் இந்த புத்தகமும் அவ்வாறே தொகுக்கப்பட்டுள்ளது. முதலில் தூய்மை, பின்பு தொழுகை, பின்பு ஜனாசா, பின்பு ஜகாத், பின்பு சியாம், பின்பு ஹஜ் என்று இவ்வாறே தொடர்ந்து சொல்லப்படுகிறது என்றால் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகள் அனைத்தும் இவ்வாறு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை அவனை வணங்குவதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறான் என்று அறிந்த நாம் எவ்வாறு இந்த சட்டத்திட்டங்களை படிக்காமல் நம்முடைய காலங்களை நாம் வாழ முடியும்? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் அடியார்களே, மிஸ்வாக்கினுடைய தலைப்பிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் தெரிந்திருப்போம், மிஸ்வாக்குடைய மிக முக்கியமான தலைப்பில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த மிஸ்வாக்கின் தலைப்பிலே வரும் பொழுது இதிலே மூன்றாவது ஹதீஸாக, மிஸ்வாக்கின் தலைப்பின் கீழ் இது மூன்றாவது ஹதீஸ். புத்தகத்தின் தொகுப்பில் இது 19வது ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய எண் 19வது ஹதீஸ். இந்த ஹதீஸிற்கு என்ன தலைப்பு வைத்திருக்கிறோம் என்றால், மிஸ்வாக்கின் மீதுள்ள நபியின் நேசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், எவ்வாறு மிஸ்வாக்கின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேசம் இருந்தது, எந்த அளவிற்கு இருந்தது, எவ்வளவிற்கு அந்த மிஸ்வாக்கை அவர்கள் நேசித்திருப்பார்கள் என்ற அந்த விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தப் போகிறது. நாம் எந்த அளவிற்கு இந்த மிஸ்வாக்குடன் பயணிக்க வேண்டும், இந்த மிஸ்வாக்குடன் நம் தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வின் அடியார்களே, ஹதீஸை பார்ப்போம். 19வது ஹதீஸ். عن عائشة رضي الله عنها قالت: دخل عبد الرحمن بن أبي بكر رضي الله عنهما على النبي صلى الله عليه وسلم وأنا مسندته إلى صدري، ومع عبد الرحمن سواك رطب يستن به، فأبده رسول الله صلى الله عليه وسلم بصره، فأخذت السواك فقضمته فطيبته، ثم دفعته إلى النبي صلى الله عليه وسلم فاستن به.
ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: என் சகோதரர் அப்துர் ரஹ்மான் பின் அபி பக்ர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அப்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் நெஞ்சின் மீது, அதாவது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள் இது அனைத்தையும், அபூபக்கர் பின் அபி பக்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் பின் அபி பக்ர் அவர்கள், அதாவது யார் இவர்கள்? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் பின் அபி பக்ர், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அப்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் நெஞ்சின் மீது சாய்த்து அணைத்து கொண்டிருந்தேன். இதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துடைய நேரத்திலே நடந்தக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். அங்கு வந்து அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையில் ஈரமான ஒரு பல் துலக்கும் குச்சி, அதாவது சிவாக் இருந்தது, சிவாக் மிஸ்வாக். அதனை கொண்டு அவர், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான், அதனை கொண்டு அவர் தன்னுடைய பற்களை சுத்தமாக்கி கொண்டிருக்க, அதாவது பல் துளைத்து கொண்டிருக்கிறார், மிஸ்வாக்கை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார், வீட்டிற்குள் வருகிறார். அவர்கள் எந்த நிலையில் வருகிறார்கள் என்றால், அந்த ஈரமான பல் துலக்கும் குச்சியை, இந்த மிஸ்வாக்கை எடுத்து தன்னுடைய பற்களை சுத்தமாக்கி கொண்டிருக்கிறார், பல் துலக்கி கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பார்வையை அதன் பக்கம் செலுத்தினார்கள். எதன் பக்கம்? அந்த பல் துலக்கும் குச்சியின் பக்கம் செலுத்தினார்கள். அவர்கள் வைத்திருந்த அந்த பல் துலக்கும் குச்சியின் பால். நான், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் அப்பல் துலக்கும் குச்சியை எடுத்து அதை என் பற்களால் அதன் முனையை மென்மையாக்கி மென்று அதை சரிப்படுத்தினேன். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வழங்கினேன். அவர்கள் அதனை கொண்டு பல் துலக்கினார்கள். சுப்ஹானல்லாஹ். கவனியுங்கள், இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது என்றால், அதை பார்த்தார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை பார்த்தவுடன் நான் என்ன செய்தேன், என்னுடைய சகோதரரிடம் இருந்த அந்த பல் துலக்கும் குச்சியை நான் அவரிடம் வாங்கி அதை எடுத்து நான் அவர் மென்ற அந்த இடத்தை போக, அந்த அவர் மென்று அவர் பல் துலக்கின அந்த இடத்தை, அதை இந்த இடத்தை என்னுடைய பற்களால் அதை நான் கடித்து மென்று அதை சரியாக செம்மைப்படுத்தி சரிப்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதை நான் வழங்கினேன். அதை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்கினார்கள். அடுத்தது கவனியுங்கள், அல்லாஹ்வின் அடியார், இந்த ஹதீஸுடைய தொடர்ச்சி மற்றும் ஒரு விஷயத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சகோதரர், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அன்று, அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்கினார்கள் அல்லவா, பல் துலக்கின அந்த பல் துலக்கக்கூடிய அந்த விதத்தை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிரமிப்பாக பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைவிட அழகாக பல் துலக்கி வாயை சுத்தம் செய்ததை அதற்கு முன் நான் பார்த்ததில்லை. ஃபமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தன்ன سنانا أحسن منه، فما عدا أن فرغ رسول الله صلى الله عليه وسلم رفع يده أو إصبعه ثم قال: في الرفيق الأعلى ثلاثا، ثم قضى. وكانت تقول: مات بين حاقنتي وذاقنتي. அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த ஹதீஸிலே வருகிறது. தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரண தருவாயில் இருக்கும் பொழுது அப்துர் ரஹ்மான் அவர்களிடம் இருந்தக்கூடிய அந்த பல் துலக்கும் குச்சியை பார்த்து ஆசைப்படுகிறார்கள். அதை எடுத்து சுத்தம் செய்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய கணவரான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகிறார்கள். வழங்கினதற்கு பிறகு பல் துலக்குகிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கென்றால் அதற்கு முன்னால் இவ்வளவு அழகாக பல் துலக்கி வாயை சுத்தம் செய்ததை நான் பார்த்ததில்லை என்று சொல்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவ்வாறு செய்து முடித்த உடனே கவனியுங்கள், இதுதான் இங்கே கவனமாக நாம் பார்க்க வேண்டியது. அவ்வாறு செய்து முடித்த உடனே பல் துலக்கினார்கள். உடனடியாக தன் கையை அல்லது தன் விரலை உயர்த்தி, தங்களுடைய விரலை உயர்த்தி, கையை உயர்த்தி அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வே, சொர்க்கத்தில் உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்தருள் என மும்முறை பிரார்த்தித்தார்கள். துஆ செய்து பிறகு மரணித்து விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் பின்னால் பார்ப்போம். எப்படி இருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடைசி தருவாயில், மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில், அந்த உயிர் பிரியக்கூடிய தருவாயில் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பல் துலக்கக்கூடிய அந்த அழகிய சுன்னத் அவர்களை அந்த விஷயத்தில் விட்டு அவர்களை தூரமாக்கவில்லை. மாறாக எதிர்க்க இருந்தவர்களிடம் அதை பார்த்து ஆசைப்பட்டு அதை எடுத்து பல் துலக்குகிறார்கள் என்றால், அந்த கடைசி வேளையில் மரணித்தார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருந்திருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். பின்பு இதே அறிவிப்பாளர், இந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த அறிவிப்பாளர் அல் காசிம் இப்னு முஹம்மது பின் அபி பக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த அளவிற்கு கூறுகிறார்கள் என்றால், எவ்வாறு மரணிக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் தூதர் என் முகவாய்க்கும் என் நெஞ்சுக்கும் இடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்து இருந்தபடி மரணித்தார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அந்த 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 இடம், அவர்கள் மரணித்த இடம் எங்கவென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கழுத்து பகுதி என்று சொல்லலாம். நெஞ்சு பகுதி அல்லது கழுத்து பகுதி, அதுதான் முகவாய். முகவாய் என்றால் நம்முடைய பேச்சு வழக்கில் நாம் அதை நாடா என்று சொல்வோம், நாடி என்று சொல்வோம் அல்லவா? அந்த கீழ் நாடியிலிருந்து, அது மட்டுமல்லாது கீழ் நாடியிலிருந்தும் அதே போல என்ன அந்த நெஞ்சு என்ற இந்த இரண்டு பகுதிக்கும் நடுவிலே ஏறத்தாழ அந்த கழுத்தும் நெஞ்சும் சேரக்கூடிய அந்த இடத்திலே சாய்ந்து இருந்தபடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. மற்றும் ஒரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஸ்வாக்கை பார்ப்பதை, அதாவது அந்த மறுபடி வேறு ஒரு அறிவிப்பில் இதே சம்பவம் எவ்வாறு வருகிறது என்பதை பாருங்கள். வேறு ஒரு அறிவிப்பில் அதே அப்துர் ரஹ்மான் அவர்கள் வருகிறார்கள். அதாவது ஒரே செய்தியை பல அறிவிப்பாளர்கள் அறிவிப்பார்கள். அதில் ஒரு அறிவிப்பு எவ்வாறு வருகிறது என்றால், அதே சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்ப்பதை நான் கண்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், என் சகோதரர் அப்துர் ரஹ்மான் உள்ளே வந்து அவர்கள் கையில் மிஸ்வாக் இருந்து அவர்கள் பல் துலக்குவதை, அல்லாஹ்வின் தூதர் அந்த மிஸ்வாக்கை பார்ப்பதை நான் பார்த்தேன். ஆகையால் அவர்கள் பல் துலக்க விரும்புகிறார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். கவனியுங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக் செய்வதை விரும்புகிறார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அறிந்து கொண்டதினால் அதனால் நான் உங்களுக்கு அதை பெற்றுத்தரட்டுமா என்று கேட்டேன். யாரிடம்? கணவனிடம் கேட்கிறார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட மனைவிமார்களாக கணவன்மார்களுக்கு அமைய வேண்டும். எவ்வளவு அந்த கடைசி நேரத்தில் கூட அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆசைகளையும் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனைவியாக உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நான் உங்களுக்கு அதை பெற்றுத்தரட்டுமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம் என்று தன் தலை மூலம் செய்கை காட்டினார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸ் நமக்கு எதை உணர்த்துகிறது என்பதை நாம் இப்போது பார்ப்போம். மற்றும் ஒரு அறிவிப்பில் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அந்த மிஸ்வாக்கை பார்ப்பதை நான் கண்டேன், பல் துலக்க விரும்புகிறார்கள். இதனால் இந்த ஹதீஸுடைய நேரடி விளக்கம் அதுவே தான் இங்கே மறுபடியும் நான் எழுதியிருக்கிறேன். இந்த ஹதீஸ் இதோடு முடிவடைகிறது. இந்த 19வது ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பார்ப்போம் இப்போது இன்ஷா அல்லாஹு தஆலா. ஷேக் அப்துல்லா அல் பஸ்ஸாம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மிஸ்வாக்கின் மீது உள்ள அந்த மஹப்பத்தை, அந்த நேசத்தை எந்த அளவிற்கு இந்த மிஸ்வாக்குடன் தங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிறார்கள் என்ற இந்த செய்தியை நமக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அப்துர் ரஹ்மான் என்று இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் உள்ளே வர எந்த நிலையில் உள்ளே வருகிறார்கள், அல்லாஹ் தூதர் எந்த நிலையில் இருக்கிறார்கள், ஃபி ஹாலின் நஸ வ மஅஹு சிவாக்குன் ரத்ப். அதாவது அல்லாஹ்வின் அடியார்கள் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், அந்த நேரம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மரணத் தருவாய், அவர்களுடைய அந்த மரணம், அவர்களுடைய அந்த உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் உள்ளே வருகிறார்கள். அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவிற்கு அந்த மிஸ்வாக்கை பார்த்து விருப்பப்படுகிறார்கள். நாம் எல்லாம் எதை ஆசைப்படுவோம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய மரணத் தருவாய், நாம் மரணிக்கக்கூடிய அந்த நேரம் சுன்னாவை செயல்படுத்தவோ மார்க்க ரீதியாக இபாதத்துகளை செய்து வணங்க மரணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் அல்லாஹ் தூதர் அவர்களிடம் இருப்பது போல் நாம் இருக்க வேண்டுமா, அல்லது உலக விஷயங்களே நம்மை சூழ்ந்திருப்பவர்களாக நாம் மரணிக்க வேண்டுமா என்பதை அல்லாஹ் நமக்கு நேர்வழியிலே செலுத்துவானாக. அதே போல அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கவனியுங்கள். ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் இந்த ஹதீஸுடைய விளக்க உரையாளர் எழுதுகிறார்கள், ஃபலம்மா ரான் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிவாக ம அப்துர் ரஹ்மான் லம் யஷ்கல்ஹு அன்ஹு وما لم يشغله عنه ما هو فيه من المرض والنزع. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அவர்கள் மரண தருவாயில் இருந்தாலும், அந்த கஷ்டத்தில் இருந்தாலும், அந்த உடலுடைய அந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஆனாலும் அந்த நோய் இருந்தாலும் சரி, அவர்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஸ்வாக்கின் மீது அந்த நேசமும் அந்த விருப்பமும் இந்த நோய் அவர்களை தடுக்கவில்லை. அந்த மிஸ்வாக்கை பயன்படுத்துவதிலிருந்து அந்த கஷ்டமான சூழல் கூட அல்லாஹ்வின் தூதரை தடுக்கவில்லை. எதிலிருந்து? அந்த மிஸ்வாக்கின் மீது இருக்க அந்த விருப்பத்தையும் அந்த நேசத்தையும் அதை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த ஆசையை தடுக்க முடியவில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய அந்த அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த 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 ஒரு உடலுக்கு மிகவும் கடைசி நேரமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை கூட அல்லாஹ் தூதரை தடுக்கவில்லை என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு விரும்புகிறார்கள்? ஏன்? மின் மஹப்பத்தி, ஏனெனில் அவர்கள் அந்த அளவிற்கு அதை நேசித்தார்கள் அந்த மிஸ்வாக்கை. சுப்ஹானல்லாஹ். அதனால்தான் தன் கண்களால் அதை பார்த்தார்கள் ஆசைப்பட்டு. ஹதீஸில் வருகிறதே, கடைசி நேரத்தில் கூட மிஸ்வாக்கை தன் கண்களால் ஆசையுடன் பார்க்கிறார்கள், அதை பார்த்து ஆசைப்படுகிறார். உடனடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு அறிவாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் அழகாக புரிந்து கொண்டார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆசைப்படுகிறார்கள், அதனால் நான் அதை எடுத்து என்ன செய்தேன், ஏற்கனவே என்னுடைய சகோதரர் அதை கடித்து பயன்படுத்தின அந்த இடத்தை என் பற்களால் என் வாயால் அதை கடித்து அந்த இடத்தை நான் மென்று எல்லாத்தையும் அதை துப்பி பின்பு புதிதாக அந்த வேர்களை அல்லாஹ் தூதருக்காக அதை தயார் செய்து அதை செம்மைப்படுத்தி அதை அழகான முறையில் சரிப்படுத்தி சுத்தப்படுத்தி என்னுடைய கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வழங்கினார்கள் என்றால் எப்பேற்பட்ட விஷயமாக இருக்க முடியும். அதை வழங்கினதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு அவர்கள் பல் துலக்கினார்கள் அந்த மரண தருவாயில் கூட. சுப்ஹானல்லாஹ். அதை தான் பதிவு செய்கிறார்கள். எந்த அளவிற்கு அந்த நேரத்தில் பாருங்கள், மற்ற நேரங்களை காட்டிலும் அதற்கு முன்னால் நான் இந்த அளவிற்கு அழகாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கை கொண்டு அவர்கள் பல் துலக்கிறதை நான் கண்டதே இல்லை என்றால் மரணத் தருவாயில் கூட ஒரு வணக்க வழிபாட்டை எந்த அளவிற்கு செம்மையாக செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அந்த சுன்னத்தை, ஏனெனில் அல்லாஹ் நடியார் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், அஸ்ஸிவாக் மத்ஹாரத்துல் லில் ஃபம் வ மர்தாத்துல் லிரப். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மிஸ்வாக் என்பது வாய்க்கு சுத்தம், ரஹ்மானுக்கு பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் வாயை சுத்தப்படுத்துவது. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த அழகிய வணக்க வழிபாட்டை அந்த நேரத்தில் கூட இவ்வளவு சிரம்பட தெளிவாக அழகிய முறையில் செய்கிறார்கள் என்றால், நாம் மரண தருவாயை விட்டு விடுங்கள், நன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட, நோயில்லாத நேரத்தில் கூட வணக்க வழிபாடுகளை நாம் எந்த அளவிற்கு அழகாக செய்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அதே போல் அல்லாஹ் நடிகார்களே, ஃபலம்ம தஹர வஃபரக மின தசவுகி, அதான் அந்த பல் துலக்கினதற்கு பிறகு அதை முடிக்கிறார்கள், தங்களுடைய விரல்களை உயர்த்துகிறார்கள். அல்லாஹுடைய இந்த வஹிதானியா, இந்த ஏகத்துவத்தை பறைசாற்றுபவர்களாக தங்களுடைய விரலை, அந்த ஒற்றை விரல் என்று கூறலாம், அதை உயர்த்துகிறார்கள், உயர்த்தி சொல்கிறார்கள். அதை உயர்த்துவதனால் என்ன அர்த்தம், அந்த சொல்வதனால் என்ன அர்த்தம் என்றால், இதை சொல்கிறார்கள் ஷேக் அவர்கள், பஸ்ஸாம் அவர்கள் அந்த வார்த்தை சொல்கிறார்களே, ஃபி ரஃபீகில் அலா, உயர்ந்த தோழர்களுடன் யா ரப்பே என்னை ஆக்கி அருள் புரிவாயாக என்று. அந்த ரஃபீக்கில் அலா என்றால் அல்லாஹ்விடம் அவர்கள் திரும்ப போவதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அல்லாஹ்விடம் செல்லப் போவதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பு மரணிக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். மேலும் சொல்கிறார்கள் ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நற்பொறாமை கொள்கிறார்கள். அது என்ன நற்பொறாமை? அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தில் பொறாமை என்பது இரண்டு வகைப்படும். அதாவது பொறாமை என்றாலே அதுதான் தீயது. எப்படி என்றால், தனக்கு நடந்த ஒரு தான் விரும்பக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அது வேறொருவரிடம் இருந்தால் அது அவரிடம் அந்த நன்மை அவரிடம் அகற்றப்பட வேண்டும். அந்த அருள் அவரிடம் அந்த எந்த ஒரு விஷயம் அல்லாஹ் வழங்கி இருக்கிறானோ அது அவரிடமிருந்து அகற்றப்பட வேண்டும், அது அழிய வேண்டும் என்று நினைப்பது, என்று ஆசைப்படுவது மனசில், அது அவனுக்கு அது இருப்பது அவனிடம் அழிய வேண்டும் என்று பொறாமை தான் இந்த பொறாமை. ஆனால் அதுவே நற்பொறாமை என்பது ஒன்று இருக்கிறது. அது என்ன நற்பொறாமை? அவருக்கு அது இருப்பது அல்ஹம்துலில்லாஹ், நான் சந்தோஷப்படுகிறேன். அவருக்கு அல்லாஹ் என்ன வழங்கியிருக்கிறானோ இந்த பூமியில், இந்த உலகத்தில், இந்த மார்க்கத்தில், இந்த செல்வத்தில், செல்வச் செழிப்பில் அனைத்திலும் அல்லாஹ் அவருக்கு வழங்கினதை நான் சந்தோஷப்படுகிறேன், அல்ஹம்துலில்லாஹ். ஒருபோதும் அவரிடம் இருப்பதை அல்லாஹ் அவர் அளிக்காமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக என்ற நல்லெண்ணம் கொண்டு, ஆனால் அதே போல் எனக்கும் நடக்க வேண்டும் என்று நினைப்பது, எனக்கும் நடக்க வேண்டும் என்று நினைப்பது, இது கிப்தா என்று சொல்வார்கள் அரபி மொழியிலே. இதை ஹசத் என்று சொல்ல மாட்டோம், இதை கப்த் என்று சொல்வார்கள், அல் தக்பீத் என்று சொல்வார்கள். இது என்னவென்றால் இது நற்பொறாமை என்று சொல்வார்கள். அதாவது பிறருக்கு இருப்பதை அழியக்கூடாது என்று நினைத்து அதே சமயம் அது எனக்கும் நடக்க வேண்டும் என்று. அதே போலத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த இடத்திலே ஒரு விஷயம் பதிவு செய்கிறார்களே, என்ன பதிவு செய்கிறார்கள்? அல்லாஹின் தூதர் என்னுடைய கழுத்து பகுதியில் என்னுடைய, அதாவது எந்த அளவிற்கு நெருக்கமாக என்னோடு இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அந்த தருவாய் எங்கே? அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் எங்கே நடந்தது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நெஞ்சு பகுதியில் நடந்தது என்றால், அவருடைய அந்த கழுத்து கீழ் பகுதியில் அவர்கள் சாய்ந்தபடி மரணிக்கிறார்கள் என்றால், எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், மற்ற மனைவியார்களை காட்டிலும் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதை பொறாமை என்ற அடிப்படையில் அவர்கள் சொல்லவில்லை, மாறாக இந்த நிஅமத் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான் என்ற அந்த சந்தோஷத்திலே அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள் என்று ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய இந்த மாபெரும் கருத்துக்களை உள்வாங்கி அதன் பல அமல் செய்யக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களை, இறுதியாக இந்த ஐந்து விஷயங்கள் இந்த ஹதீஸில் நாம் பயன்படக்கூடிய மற்ற ஃபாயிதாக்கள் என்னவென்றால், முதல் விஷயம் அல் இஸ்தியாக்கு பி சிவாக் அல் ருத்தப், அதாவது ஈரமான, ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்கள் நாம் எல்லோரும் அறிந்திருக்கும் ஈரமான மிஸ்வாக்கை பல் துலக்குவது, ஈரமான குச்சை வைத்து நாம் பல் துலக்குவது தான் சிறந்ததாக இருக்கிறது. ஏனெனில் அதுதான் அந்த அந்த அழுக்கை அகற்றுவதற்கு ஏகுமானதாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதை அடுத்து வரக்கூடிய ஹதீஸிலே விளக்குவார்கள் ஷேக் அவர்கள். ஏனெனில் எதனால் இதை இந்த சட்டத்தை எடுக்கிறார்கள்? ஈரமான, ஏன் காய்ந்த குச்சியை சொல்லாமல் ஈரமான குச்சியை சொல்கிறோம்? ஏனெனில் அந்த இடத்திலே அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அப்துல் ரஹ்மான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகனார் ஆயிஷா ரலியல்லாஹு சகோதரர் அவரிடம் இருந்தது என்ன, எப்படிப்பட்ட சிவாக், மிஸ்வாக்? அவரிடம் ஈரமான மிஸ்வாக் இருந்தது. இரண்டாவதாக இஸ்லாஹு சிவாக் வ தஹிய்யத்திஹ். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இஸ்லாஹு சிவாக்கி வ தஹிய்யத்துஹு அப்படி என்றால் என்ன? அதாவது என்ன விஷயம் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு சிவாக்கை அழகிய முறையில் அதை அழகுபடுத்தி, சிவாக்கை மிஸ்வாக்கை அழகுபடுத்தி அழகா முறையில் அதை செவ்வையாக்கி அழகிய முறையில் வழங்குவது அல்லது அவ்வாறு அதை நாம் பயன்படுத்துவது. ஏனெனில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயன்படுத்தினதை, தன் சகோதரர் பயன்படுத்தினதை அல்லாஹ்வின் தூதருக்கு அப்படியே தரவில்லை. மாறாக அந்த இடங்களை கடித்து மென்று அதாவது பல் துலக்குவதற்கு ஏகுமான அந்த அழகிய சூழ்நிலையில் அதை ஆக்கி பின்பு வழங்குகிறார்கள் என்பதையும் நாம் இந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் அல் இஸ்தியாக்கு பி சிவாக்கி அல் கைர் பஅத தத்ஹீரிஹ் வ தன்தீஃபிஹ். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வெறுமன சாதாரண நாம் சுத்தப்படும் பொழுதோ அல்லது அதாவது உது செய்யும் போது தான் அல்லது உது செய்யும் போது தான் அல்லது சுத்தம் மற்ற உறுப்புகளை சுத்தம் செய்யும் போது தான் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்ற விஷயம் அல்ல. எல்லா நேரங்களிலும் மிஸ்வாக் செய்யலாம் என்பதையும் இந்த இடத்தில் விளங்குகிறது. ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட நேரத்தில் கூட மிஸ்வாக் செய்வதை இந்த அளவுக்கு விரும்பினார் என்று இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுகிறது. நான்காவதாக அல் அமலு பிமா யுஃப்ஹமு மினல் இஷாரத்தி வத்தலாலா. அதாவது ஒரு அமலை செய்ய வேண்டும் என்றால், ஒரு விஷயம் நாம் செய்ய வேண்டும் என்றால், ஒருவர் வாயை திறந்து பேசினால்தான் நான் புரிந்து கொண்டு செய்வேன் என்றது அர்த்தம் அல்ல. மாறாக ஒருவர் செய்கை காட்டினால் கூட அந்த செய்கையை என்ன சொல்கிறது நமக்கு என்பதை அழகாக தெளிவாக புரிந்து கொள்பவர்கள் உடனடியாக அதன்பால் அமல் செய்வார்கள். எடுத்துக்காட்டு, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணால் பார்க்கிறார்கள். பார்த்த உடனே, ஏனெனில் ஒரு அறிவிப்பில் என்ன வருகிறது, நான் கேட்டேன் என்று வரவில்லை, உங்களுக்கு வேண்டுமா ஆம் என்றெல்லாம் வரவில்லை. ஒரு அறிவிப்பில் எவ்வாறு வருகிறது? இந்த அறிவிப்பில் அதை பார்க்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். அதை பார்த்து அவ்வளவு ஆசைப்பட்ட உடனே, தன் சகோதரர் கையில் இருக்கக்கூடிய அந்த மிஸ்வாக்கை பார்த்து ஆசைப்பட்ட உடனே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து செம்மைப்படுத்தி அல்லாஹ் தூதரிடம் வழங்குகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹ் தூதருடைய அந்த கண் பார்வை கூட புரிந்து வைத்தவர்களாக இருக்கிறார்கள். எதை விரும்புகிறார்கள், தன் கணவன் எதை நேசிக்கிறார்கள், எதை விரும்புகிறார்கள், எது அவர்களுக்கு பிடிக்காது என்ற இந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கியிருக்கிறார்கள் என்றால் செய்கை கொண்டே அமல் செய்ய முடியும் என்ற இந்த விஷயத்தையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் அல்லாஹ் நடிகார்களே, ஹதீஸிலே ஒரு தொடர் வருகிறது அல்லவா, ரஃபீக்கில் ஆலா, உயர்ந்த தோழர்கள், மிக உயர்ந்த தோழர்களுடன், மிக உயர்ந்த தோழமையுடன் என்னை சேர்த்து அருள் புரிவாயாக. அந்த யார் அந்த மிக உயர்ந்த, அந்த ஆக உயர்ந்த தோழமைகள்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரஃபீக்கில் ஆலா இந்த இடத்தில் சொல்லும் பொழுது இது யார் என்றால் ஹுமுல் முஷார் இலைஹிம் ஃபி சூரத்து நிசா, அதாவது சூரத்து நிசாவிலே பதிவு செய்யப்பட்ட இந்த வசனத்தை சூரத்து நிசா 69வது வசனத்தில் வரக்கூடிய அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், அதாவது நபிமார்கள், அதாவது அன்பியாக்கள், நபிமார்கள், அதே போல உண்மையாளர்கள், சித்திகீன்கள், அதே போல சுஹதாக்கள், ஷஹீதாக அல்லாஹ்வின் பாதையிலே சன்மார்க்க போர் செய்து அதிலே மரணித்தவர்கள், அதே போல சாலிஹீன்கள், நல்லோர்கள், இவர்கள் இப்படி உயர்ந்தவர்கள், வசுன உலாயிக ரஃபீகா என்று சொல்லப்படக்கூடிய இந்த உயர்ந்த தோழமையை அடைந்தவர்களுடன் என்னை சேர்த்து அருள் புரிவாக என்ற அந்த துவாவோடு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்திருக்கிறார்கள் என்ற இந்த விஷயங்களை நாம் உள்வாங்கியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. மிக அழகான ஹதீஸ். இந்த ஹதீஸை உற்று நோக்கும் பொழுது எத்துணை விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவிற்கு பல் துலக்குதலை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், முஸ்லீமான ஆணும் முஸ்லீமான பெண்ணும் அதை செயல்படுத்த வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். அதுவும் கடைசியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஸ்வாக் எதுவரை பயணித்திருக்கிறது என்று கேட்டால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணம் வரை இந்த மிஸ்வாக் பயணித்திருக்கிறது என்றால் இந்த மிஸ்வாக்குடைய அந்தஸ்தை புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. எதை கேட்டோமோ அதன்படி செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வக்குலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.